ஏய், எல்லாம் துருப்புச்சு கிடக்குதுடா.
அதுக்கு தானே உங்ககிட்ட எடுத்துன்னு வந்து குத்துக்குறாங்க. ஏதாவது பண்ண.
ஏதாவது பண்ணா எதுவுமே சரியில்லையேடா.
நோ பண்ண, நைட்டு வேற காசு இல்ல. இதா ரெண்டு தட்டு தட்டு கைட்டிக்கும்.
இது இதுல தட்டவா? இதுல தட்டா ஒஞ்சுக்கும், புதுசு மாத்தி கொடுன்னுவான். அதுக்கு தானே நீ பிளான் பண்ற?
எது சொன்னாலும் குத்தம், உனக்கு எதுவுமே சொல்லக்கூடாது. ஏதாவது பண்ணி தொலை.
எப்படி பேசு பாரு இது போடுகால். எல்லாம் ஒரு வண்டி இதை எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு ரெடி பண்ணுன்றாங்க.
வேலு, என்ன மணி 6 மேல தாண்டுது, இன்னும் வேலை பார்த்துனுக்குற?
6 மணி ஆகுதா? எனக்கு தெரிஞ்சுடா. 6 மணிக்கு நான் கடை சாத்திரன்னு எடுத்து வைக்கும் போது தான் எடுத்து வந்து விட்டான். ஒரு போல்டும் கையில மாட்டுது, ஒரு நெட்டும் கையில மாட்டேங்குது.
உனக்கு கழட்ட தெரியலன்னு சொல்லு வேலு. இதோ அந்த குழந்தை பையன்கிட்ட குத்தா அசால்ட்டா கழட்ட போறான்.
கரெக்டா சொன்னா நீ ஒழுங்கா வேலையை செய்ய மாட்டேந்த.
என்னடா கூட்டு சேர்றீங்களா? கண்ணே, அவன் பேச்சை கட்டு போனா கடைசி வரைக்கும் இவ்வளவுதான்.
வேலு, நான் என்னப்பா அப்படி தப்பா சொல்லிட்டேன்? பையன்கிட்ட அப்படி முறைக்கிற? நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுப்பா.
நான் ஒண்ணுக்குள்ள ஒன்றும் உக்காரு. இவன் வேற விட்டான், எப்படி கழட்டுறதுன்னு தெரில. டேய், அந்த வேஸ்ட் காசு இருந்தா நல்லா தொடச்சி விடு. வந்தானா ரெடி பண்ணிட்டேன், பெட்ரோல் போட்டா ஓடும்னு சொல்லிட்டு குத்துடலாம்.
நோ, அந்த ஆள் மோசமான நான் ரெடி பண்ணி குத்துறேன்.
டேய், தெரிஞ்சா ரெடி பண்ண மாட்டேனா? ஒரு நெட்டு கூட கையில மாட்டேங்குதுடா.
அப்பனா தொச்ச அமிச்சிடலான்னு சொல்றியா?
இப்ப அனுப்புவோம்டா, நாளைக்கா திரும்ப வந்து தருவான், அப்ப நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம்.
என்ன வேலு, செம்ம பிளான் போடுறிய நீ.
வா, இது ரெடி பண்ண முடியலன்னா கத்துவான். என் பொண்டாட்டி வேற கல்யாணத்துக்கு போன வான்னு கூப்பிட்டு இருந்தா, இப்ப அப்படியே தொடச்சி கொடுத்துட்டு பெட்ரோல் போட்டு ஓட்டுறானே வச்சுக்கோ, ஓட்டி பார்ப்பான், ஓடாது. அப்படியே எடுத்துன்னு வருவான், நாளைக்கு ரெடி பண்ணி கொடுப்பப்பா.
என்ன வேலு, பயங்கரமான யோசனை ஆகுது.
நெய்லு, இதெல்லாம் பிஸ்னஸ் ட்ரிக்ஸுப்பா, புரியுதா? ஏய், சீட்டை நல்லா தொடுறா, நல்லா தொடுறா.
நோ, ரொம்ப ஐக்காகுதுண்ணா.
அந்த அழுக்கு உண்டை மூஞ்சிலே அவ்வளோ இருக்குது, வண்டி மட்டும் எப்படி இருக்கும்? தொடுறா.
ஃப்ராடு எப்படிலாம் ஃப்ராடு பண்றது?
வேலு வர வர அவனா பாரு.
ஏய், அவனே தான்ப்பா.
என்ன வேலை, என்ன பண்ணிருக்க வண்டிய?
என்ன பேசுற? ரெடி பண்ணுங்கன்னு சொன்ன, ரெடி பண்ணுங்க.
ரெடி பண்ணிட்டியா வேலை?
ரெடி பண்ணிட்டேன்ப்பா, பெட்ரோல் போட்டா ஓடும், எத்துன்னு போ.
உண்மையா பெட்ரோல் போட்டா ஓடுமா?
ஏம்பா வேலு பொய்யா சொல்ல போறான், ஓடும்பா போப்பா.
எவ்வளோ ஆச்சு வேலை?
ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு போ, மீதி நான் கணக்கு போட்டு நாளைக்கு சொல்றேன்.
சரி, இந்த வேலை.
சரிப்பா, ஓட ஓட தள்ளி போ.
பெட்ரோல் போட்டா ஓடல.
தெய்வம்டா, அறிவு கட்டவன காலில் தள்ளுற.
வேலு, என்ன வேலு, உங்ககிட்ட நிறைய கத்துக்கணும் போல தெரியுதா.
பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் அதெல்லாம்.
நோ 100 ரூபாய் கொடு.
டேய், அவனே 500 ரூபாய் தான் குத்துரு. என்னடா நோட்டு ஒரு மாற்றமா இருக்கு.
என்ன வேலு, இந்த நோட்டு ஏதோ டிஃப்ரெண்ட் ஆகுதா?
ஆமா, காந்தியை தலைகீழ வச்சா 500 நேரா தெரியுது, 500 தலைகீழ வச்சா காந்தி நேரா தெரியுது. ஏய், என்ன நோட்டு இது?
500 ரூபாய் நோட்டு வேலை அது.
ஏய், அது தெரியுதுடா, பாதி ஒரு சைடு இருக்கு, இன்னொரு பாதி ஒரு சைடு இருக்கு.
அது அவசரத்துல மாத்தி ஓட்டி இருப்பேன், நீ பிரிச்சு நல்லா ஓட்டிக்கோ.
பிரிச்சு ஒட்டிக்கவா? என்னடா தனித்தனியா வருது?
வேலு, நீ ஒருத்தனை ஏமாத்துன, அவன் பயங்கரமா உன்னை ஏமாத்திட்டான் வேலு.
இத ஊரெல்லாம் போய் சொல்லி எவனும் என்கிட்ட வரக்கூடாது வியாபாரத்துக்கு, அதானே உன் ஆசை.
தப்பா நினைச்சிட்ட பாரு வேலு. ஒரு 100 ரூபா கொடுத்தா நான் ஏன் வெளியில சொல்ல போறேன்?
100 ரூபாய் தானே இது, 500 ரூபாய் வச்சுக்கோ. எனக்கு ஒரு 100 ரூபாய் கூட.
வேலு, கீஞ்ச நோட்டு வேலு, இது யாரு வேலு வாங்குவா?
நான் வாங்கினடா அவங்ககிட்ட இருந்து ஒரு 200 ரூபாய்க்கு மதிப்பு போட்டுக்கிடா.
அட போயா, என்னையும் அசிங்கமா நினைச்சுக்க மாட்டாங்க. சரி, இது எத்துன்னு போய் போட்டோ பிரேம் பின்னாடி வச்சுக்கிறேன்.
அல்ப அல்ப எல்லாத்தையும் அள்ளி வைப்பான்னப்பா அவகிட்ட.
என்னப்பா என்ன சொன்ன? சரி வரேன் வேலு.
உன்னை யாரா வர சொன்னது?
என்ன வேலு?
நீ வர வர வியாபாரம் நல்லா ஆகுதுன்னு சொன்னேன், அடுத்த வாரம் வா போ.
வேலை வேலை.
இவனா?
டேய் தம்பி, என்னடாச்சு வேலுக்கு?
அண்ணாக்கு வெளிப்புக்காக வந்துச்சு, ஒரு 500 ரூபா கொடுத்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா.
500 500 500
ஐயோ 500 ரூபாயா? யாருன்னா இருந்தா ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, 1000 ரூபாய் கொடுங்க. வேலை காப்பாத்துக்க, வேலை காப்பாத்துக்கோ.
நோ ஓட்டானா?
500. பாத்தியாடா, நீயே 500 ரூபாய் தான் சொன்ன, அவன் என்ன வச்சு 1000 ரூபாய் கட்டணும் பாத்தியா?
சரி சரி, என் சம்பள பேலன்ஸ் எங்க?
ஏய், அப்புறம் தரேன்டா. ஐயோ, போலீஸ் ஸ்டேஷன் போவானே, நாளைக்கு தரேன்டா ராஜா, வாங்கிக்க.
இன்னைக்கு இப்படி முடிஞ்சிச்சு, நாளைக்கு எப்படியோ.